வணக்கம் நேயர்களே. இந்த பதிவுல நாம பார்க்கப் போறது புறநானூறு என்ற சங்க இலக்கிய நூலின் 351ஆம் பாட்டு தாராது அமைகுவர் அல்லர். இந்த பாட்டை எழுதியவர் புலவர் மதுரைப் படைமங்க மன்னியார். திணை காஞ்சித் திணை. வேந்தர்கள் இவளை மனைவியாகக் கொள்ளாமல் அமைகுவர் அல்லர் என்று கூறி அதனால் வந்தெய்தும் போரையும் அழிபாடுகளையும் நினைந்து இப்பாடலில் வருந்துகின்றார் புலவர். பாடல் தாராது அமைகுவர் அல்லர். படுமணி மருங்கின் பனைத்தாள் யானையும் உடலின் இருபுறங்களிலும் மணிகள் கட்டப்பட்ட பனைமரம் போன்ற பெரிய கால்களை உடைய யானைகளையும் கொடிநுடங்கு மிசைய தேரும் மாவும் கொடிகள் பறக்க அசைந்து வரும் தேர்களோடும் குதிரைகளோடும் படையமை மறவரோடு துவன்றி படைமறவரோடும் நெருங்கி கல்லென கடல் கண்டன்ன கனகன் கல்லென்ற ஒலியோடு முழங்கும் கடல் போல வரும் தானை வென்றேறி முரசின் வேந்தர் என்றும் தானைக்கு உரிய முரசு முழங்கும் மூவேந்தரும் வங்கை எயினன் வாகை அன்ன வள்ளல் எயினனின் வாகைநகர் போன்ற இவளது பெறுதற்கரிய நலத்தினை இவள் நலம் தாராது அமைகுவர் அல்லர். இவள் தந்தை தராது மறுப்பின் அமைதியாக இருக்க மாட்டார்கள். தென்னீர் பொய்கை மேய்ந்த செவ்வரி நாரை. பொய்கையின் மீன்களை மேய்ந்த நாரையானது தேங்கொள் மருதின் பூஞ்சினை முனையின் மருத மரத்தின் கிளைகளிலே தங்க விரும்பாவிட்டால் காமரு காஞ்சித் துஞ்சும் காஞ்சி மரத்திலாவது சென்று உறங்கும். ஏமம்சால் சிறப்பின் இப்பனை நல்லூரே. காவர் சிறப்புடைய வளமிக்க இந்த மருத நிலத்து ஊர் என் ஆவது கொல் தானே இனி என்னவாகுமோ?